தன்னோடு சேர்ந்த நெல்லிக்காய் தேன் நெல்லி, வெறும் நெல்லி யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த வழியில பார்த்தா அங்கங்க கோவில் கோயிலா விற்கிறாங்க, ஒருத்தரும் வாங்கல. அதே தேன்ல போட்ட நெல்லி வாங்கி சாப்பிடுறாங்க. திருவாசகம் என்னும் தேன். எல்லாரும் திருவாசகத்தை ரசிச்சிருக்கீங்க. ஆனா திருக்கோவையார்னு ஒண்ணு பாடிருக்கார். எப்பா மாணிக்க வாசகம், இந்த அடியண்ணாமையில வந்து உன்னை பெண்ணாக மாற்றி கொண்டு நீ உட்கார்ந்து என்ன பண்ண என்ன பண்ண ராஜா கொஞ்சம் உட்காரு, எல்லாம் உட்காருங்க பிளீஸ், எல்லாம் உட்காருங்க, கொஞ்சம் நிக்கிறது உட்காருங்க. அப்புறம் கால் வலிச்சதுன்னா என்ன திட்டுவீங்க? இருந்தாலும் நான் பேச்சை முடிக்க மாட்டேங்க. ஆமா சான்றோர் பெருமக்களே, குறைந்த நேரம் தான் பேச இருக்கிறேன், கொஞ்சம் நிறைவா கேட்டுங்க. அதாவது நானூறு பாடல்கள், நானூத்தி ஒரு கட்டளை கலித்துறை பாடல் பாடிருக்காரு திருக்கோவையார் மாணிக்க வாசகம். இந்த பாவை பாடிய வாயால் என் மீது ஒரு கோவை பாட, பாவை பாடிய வாயால்னா அடியண்ணாமலையிலே அடியேன் ரெண்டாயிரத்தி எட்டுல மலேசியா போன போது திருவெம்பாவை இருவரும் திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறையிலே கூவின பூங்குயில் கூவின கோழி சொல்றாருல, ஓவின தாரகை ஒருப்படுகின்றன ஒளி ஒளி உதயத்தாரா. ஒவ்வொரு பாட்டுக்கும் எத்தனை கோழி கொடுக்கணும் சுவாமிக்கு? வெறும் அமைச்சரா இருந்தா ஒரு ஒரு அவன் கட்டுறான் வீடு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடிக்கு அதிபராகி போயிட்டு. ஆனா இன்னைக்கு கணபதி தலைமையிலே இதோ திருமுதுகுன்றத்திலே வந்து இது பாடினாங்களே, இந்த மாதிரி எந்த அமைச்சருக்காவது ஒரு காலத்துல பாடுவாங்களா? பாடவே மாட்டாங்க, நிச்சயமா பாட மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் இப்பொழுது ரெண்டை நோக்கி ஓடுறான் மனுஷன். தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் நான் சுழுக்கு எடுப்ப, கொஞ்சம் பொறுத்துங்க. ரெண்டை நோக்கி ஓடுறோம், ஒண்ணு மணி, இன்னொன்னு பனி. இந்த ரெண்டையே நோக்கி ஓடினா அவன் வாழ்க்கை பிணி, அவனுக்கு கிடைக்காத ஆணி என்ற ஆணி. அர்த்தம் புரியுதா இல்லையா? பாடுபட்டு தேடி பணத்தை ஜேடிங்க ஜம்முன்னு ஜாலியா ஏசியில உட்காந்துன்னு கொண்டாடி காலமுக்கு சொல்லிட்டு நல்லா சூடா பால் சாப்பிட்டு உட்காந்துருக்காம எதுக்கு முடியாது? திருவாச அதாவது இந்த ஜென்மத்தினுடைய புண்ணியம் இல்ல சாமி. ஆமா ஆமா, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம், நானேயோ தவம் செய்தேன், சிவாய இடம் பெற்றேன், தேனாய் இன்னமுதாய் தித்திக்கும் எம்பெருமான், ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய். எண்ணாயிரம் பாட்டு தேவாரம், ஆயிரம் பாட்டு திருவாசகம் திருக்கோவையார். நல்லா கவனமா கேளுங்க, திருவாசகம் எல்லாம் திருவாசகம் படிச்சிடலாம், தேவாரமும் படிச்சிடலாம், திருக்கோவையார் படிக்க முடியாது அம்மா செல்லம். ஏன் தெரியுமா? தன்னை அவர் சொன்னார்ல, நீ வந்துப்பா என் தன் பெண்ணா மாதிரி அடியன் நாமல உட்கார்ந்து என் மேல இருபது பாட்டு திருவெம்பாவை பாடினேன். ஆதியும் இன்னைக்கு இன்னைக்கு பாட்டு இன்னைக்கு பாட்டு இது. ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெரும் ஜோதியை அம்பான கேட்டேயோ வாழ் தடங்கன் மாதே வளர்ந்தியோ வன் செவியோ. எடிமா உன் காது நான் செவிடாடி, வன் செவியோ நின் செவிதான் அந்த மாதேவன் வார்கடல்கள் இந்த கணபதியுடைய குளம் பாடுறாங்க. அடி பாவி, இதை கேட்டு கூட நூ தூக்கிட்டு கேட்டியம்மா, பாவி நோக்கு நோக்க வராங்க.
மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி என்று சொன்னார். புறத்திலே விம்மனும் அகத்திலே விம்மனும். அதெல்லாம் நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உணர்ந்து உணர்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து நம்ம கிட்ட வம்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நல்லெதியே ஞான நடத்து அரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து. அப்படி ஒரு வணக்கம். என்ன சொன்னார்? என்ன பாடு சொன்னேன் இப்ப இதுக்கு முன்னாடி? என்ன சொன்ன இதுக்கு முன்னாடி? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை பூபாலராகத்துல பண்ணோம். யாம் பாட கேட்டேயோ வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோவன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. அதாவது சந்திரன் மறையும் சூரிய வர பாடுறதுதான் பூபாலம். வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமளியின் மேல் புரண்டு இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி, இதே என் தோழி பரிசு ஏல் ஓர் என்மாவாய். என்ன இதான் முதல் பாடல். அப்பா என் மேல என்ன என் மேல காதல் கொண்டு பாவை நோம்பு நோற்றாய் பெண்ணாக மாறி அந்த பாவை பாடிய வாயால் ஒரே ஒரு கோவை பாட. புரியுதா இல்லையா? நானூத்தி ஒரு லவ் லெட்டர் சிவபெருமான் எழுதிய பாட்டு. அதனால்தான் ரொம்ப ரகசியமா, ரொம்ப அடர்த்தியா, கொஞ்சம் திடமா, கொஞ்சம் செறிவா வச்சிருக்காரு. ஈஸியா திருவாசகத்தை படிக்கிற மாதிரி செல்வங்களே நீங்கள் அதை படித்து விட முடியாது. தன்னை பெண்ணாக மாற்றி சிவபெருமான் மீது பாடின பாட்டு லவ் லெட்டர். பாட்டு கூட கிடையாது, லவ் லெட்டர்ஸ், காதல் கடிதங்கள். என்ன சொல்றாரு? தோழி ஏண்டி என் சுவாமி ஒண்ணு என் உள்ளத்துல இருப்பான், இல்லைன்னா சிதம்பரத்தில் இருப்பான், எங்கடி போயிட்டான் இவன்? இப்ப இருக்கிற பெண்கள் என்னம்மா பண்றீங்க? நாங்களாம் உங்களை சொல்ல, வெளியூர்ல இருக்கிற பெண்களை சொல்றேன்.
ஏன்னா உங்க வீட்டுக்காரர் போய் ஒரு வாரம் ஆச்சாமா, இங்க ஆளே காணமாம. ஒரு வாரம் இல்லைங்க, ஒரு மாசம் ஆச்சுங்க. இன்னும் ஒரு வருஷம் இருந்து வந்து தொலைகிட்டங்க. அப்புறம் எவ்வளவு தொந்தரவு பண்ணுவான் பாரு அவன். ஏ, நம்மளை பொறுத்துதானே பெண்கள். சான்றோர் பெருமக்களே, ஒருவன் கடிதம் எழுதுகிறான். அன்புள்ள அமலாவிற்கு வணக்கம், உன்னை வாசிக்கிறேன், உன்னை யாசிக்கிறேன், உன்னை சுவாசிக்கிறேன். தயவு செய்து நான் அனுப்புகின்ற இந்த காதல் கடிதத்தை ஏற்றுக்கொள். இல்லை என்றால் கிழித்ததை குப்பையில் போட்டு விடாதே. அது வரையும் கரெக்ட். கிழித்து குப்பையில் போட்டு விட பிடிச்சதா ஏத்துக்க, பிடிக்கல.